வானத்தின் உச்சியில் நான் பறந்துட்டுருக்கிறேன். வெளியிலே வியூவை காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்பவும் அமேசிங்கான ஒரு அழகான வியூ. மேங்கோ ஜூஸ் கேட்டிருந்தேன், மேங்கோ ஜூஸ் கேட்ட மாதிரியே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதோட
Subscribe on his channel.
Hello நண்பர்களே, உறவுகளே, I am ready. போகிறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். எங்கே போக போகிறேன்னு உங்களுக்கு தெரியும், சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கேன். நான் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். நான் எங்கே போக போகிறேன், என்ன செய்ய போகிறேன்னு எல்லாம் தெளிவாக பார்க்க போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தமிழ் பர்லனி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க எல்லாம் வீடியோக்குள்ளே போயிட்டு தெளிவாக பார்க்கலாம். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் கொழும்புல மருதானையில் ஒரு ரூம் எடுத்திருக்கிறேன். இப்போ டைம் வந்து சரியாக நாலரை மணி. நான் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். எங்கே போகிறதுக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அதில் வந்து நான் சொல்லியிருந்தேன் நான் துபாய்க்கு போகிறதா. ஸோ இப்போ நான் துபாய்க்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இப்போ நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும். டெக்ஸி வந்து என்ன ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடும். நான் ஏர்போர்ட்டில் சரியான டைமுக்கு இருக்கணும். ஸோ டெக்ஸி வந்து இப்போ வரும். இப்போ வந்தாலும் நான் வெரி ஏர்லியாக போய் சேர்ந்துருவேன். நான் மட்டும்தான் போகிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து ஃப்ரம் சுவிட்சர்லாந்து, அவர் அங்கேருந்து வராரு. நான் இங்கே இருந்து துபாய்க்கு போகிறேன். என்னுடைய
நான் ஊபர் டேக்ஸி தான் புக் பண்ணியிருந்தேன். சரியான டைமுக்கு டேக்ஸி வந்து சேர்ந்துட்டுது. இப்போ இதில் அப்படியே ஏர்போர்ட்டுக்கு நான் இப்போ வந்து சேர்ந்துட்டேன். ஏர்போர்ட் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையினுடைய ஏர்போர்ட் இதுதான், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கட்டுநாயக்கா. ஸோ இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போகலாம். இப்போ நான் உள்ளுக்குள்ளே வந்து இப்போ நான் அந்த காசு மாற்றுற இடத்துக்கு முன்னாடி இருக்கிறேன். கொஞ்சம் காசு இருக்குது, அதை மாற்ற வேண்டி இருக்குது, அதை மாற்றிடுவோம். ஃபஸ்ட்டுக்கு மணி சேஞ்ச் பண்ணக்கூடிய கரன்சி டீட்டெயில்ஸ் வந்து இந்த ஸ்க்ரீனில் இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கு எவ்வளோ என்ன மாதிரின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. யூஏஇக்கு வந்து எண்பத்தி நாலு ரூபா போட்டிருக்கிறாங்க. பட் எண்பத்தி நாலு ரூபா எங்களுக்கு தர மாட்டாங்க, டெக்ஸ் வெட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா இதில் இருக்குது. இந்த காசை நான் திர்ஹமாக மாற்ற போகிறேன். ஓகே நண்பர்களே, நான் இப்போ காசை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் வச்சுருந்த காசை ஐயாயிரம் ரூபா கட்டை சேஞ்ச் பண்ணி இப்போ இந்த காசை எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதான் துபாய் திர்ஹம் நூறுரூவா. இதில் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபா சச்சத்தில் இதில் இருக்குது.
ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். சில கடைகள், கரன்சி சேஞ்ச் பண்ணுற இடம், ஸோ இந்த மாதிரி இருக்கும் லுக்ஸில். ஸோ வெளியில் வந்து நாங்கள் யார் யார் எங்களை அனுப்புறதுக்கு வந்துக்கிறாங்க அவங்க வந்து இந்த ஏரியாவில் இருப்பாங்க. இப்போ நான் வந்து உள்ளுக்குள்ளே போக போகிறேன். பாஸ்போர்ட் கண்ட்ரோல் அந்த ஏரியாவுக்குள்ளே நான் இப்போ போக போகிறேன். இது வந்து ஆட்கள் வெயிட்டிங்கில் இருக்கிற இடம் பாருங்கள். ஏர்போர்ட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையுமே டிவி இருக்குது. அதில் நாங்கள் வந்து எங்களுடைய ஃப்ளைட் டைமை வந்து இதில் பார்த்துக்கொள்ளலாம், எந்த டைமுக்கு கேட் க்ளோஸ் ஆகுது, கேட் ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு. பாஸ்போர்ட் கண்ட்ரோல் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ இந்த இடத்துல க்யூவில் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த இடத்துல தான் நம்மளோட லக்கேஜை விட்டுட்டு போகிறது. இந்த இடத்துல நம்மளோட லக்கேஜை வெயிட் செக் பண்ணிவிட்டு எங்களோட ஹேண்ட் லக்கேஜை மட்டும் தருவாங்க. நாங்கள் ஃப்ளைட்டுக்குள்ளே கொண்டு போகலாம். ஆனால் எங்களோட மற்ற லக்கேஜை இங்கே எடுத்துருவாங்க. நம்மளோட லக்கேஜ் வெயிட் செக் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். இது இமிக்ரேஷன் பாஸ்போர்ட் கண்ட்ரோல் ஏரியா தான் இதுவும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளை எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு விசா அடித்து தருவாங்க.
பாருங்கள், எல்லோரும் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க இந்த ஏரியாவில். நம்மளோட பாஸ்போர்ட்டில் வீசாவை சீல் அடிச்சிட்டாங்க. இது புறப்படும் உள்நுழைவாய்வு ஏரியா தான். ஃபஸ்ட்டுக்கு இந்த ஏரியாவில் நாங்கள் போகும்போது ஃபுல்லாக அப்படியே இந்தியாவில் அந்த ஷாப்பிங் செய்கிற இடம் தான். பாருங்கள், எல்லா ஐட்டங்களையும் நாங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இப்போ என்னுடைய ஃப்ளைட் இருக்கிற இடத்துக்கு போகணும். இந்த இடத்துலேருந்து என்னுடைய ஃப்ளைட் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்பவே தூரம். ஸோ இந்த இடத்துலேருந்து நடந்து போயிடலாம். ஃப்ளைட்டுக்கு வந்து கேட் நம்பர் போட்டிருப்பாங்க போட்டில். அதை எத்தனைன்னு பார்த்துட்டு உரிய இடத்துக்கு குயிக்காக போய் சேர்றது நல்லம். பட் ஆல்ரெடி நான் குயிக்காக இங்கே வந்துட்டேன். இன்னும் எனக்கு நிறைய நேரங்கள் இருக்குது. ஸோ பயம் இல்லாமல் மெது மெதுவாக போய் சேர்ந்துடலாம். இந்த டிவியில் ஆல் ஃப்ளைட் டிபார்ச்சர் டைம் வந்து போட்டிக்கிறாங்க. என்னுடைய ஃப்ளைட் நம்பர் வந்து கேட் நம்பர் எட்டு. என்னுடைய ஃப்ளைட் வந்து ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு, பட் டிலே ஆகும் அப்படின்ட்டு போட்டிருக்குது. கேட் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. ஓகே, கேட் நம்பர் எட்டு ஒன்பது இந்த ஏரியா ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. இங்கே பாருங்கள், எல்லா ஃப்ளைட்டும் இங்கே இருக்குது. இது ஃப்ளைட் துபாய். என்னுடைய ஏர்லைன்ஸ் வந்து எமிரேட்ஸ் இந்த இருக்குது. இதில் தான் இப்போ நான் பறந்து போக போகிறேன். ஸோ இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து என்ன முள்ளுக்குள்ளே ஆக்கலை, என்ன அனுப்பி வைக்கல. அதுக்குள்ளே கொஞ்சம் வேலை நடந்து கொண்டிருக்குது போல். ஆனால் எல்லோரும் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஓய்வெடுத்து கொண்டு இளைப்பாறுற இடம். உரிய டைம் வரும் வரைக்கும் நாங்கள் இந்த இடத்துல தான் இருக்கணும். போர்டிங் பாஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ ஓகே, நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒன்றரை மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ சரியான டைம் வரும் வரைக்கும் இந்த இடத்துல தான் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்க வேணும். இப்போ துபாய்க்கு போகிற பேசஞ்சர் எல்லாருமே ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறக்குரிய நேரம் வந்துட்டுது. இப்போ நாங்கள் எல்லோரும் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ எல்லோரையும் welcome பண்ணி வர வைக்கிறாங்க. ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெண்டு ஜன்னல் சைட்லேயும் வந்து மூணு சீட்டு, நடுவில் நாலு, மொத்தம் பத்து சீட்டு. ரொம்பவும் அகலமாக நிறைய சீட்ஸ் இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்குது எனக்கு. நான் ஃப்ளைட்டில் பறந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் நான் பறந்திருக்கிறேன். இது என்னுடைய நாலாவது அனுபவம். எத்தனை தரம் நான் ஃப்ளைட்டில் பறந்தாலும் எனக்கு அது இன்னும் அழுக்குதில்லை. யாருக்குமே அது அழுத்து போகாது என்ற ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ஒரு அழகான ஒரு மூமெண்ட் அது. எங்களுடைய ஃப்ளைட் வந்து இப்போ டேக் ஆஃப் ஆகிக்கிட்டு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி டேக் ஆஃப் ஆகுன்னு சொல்லி. ஸோ ஸ்ரீலங்காவிலிருந்து துபாய்க்கு வந்து நாலரை மணித்தியாலம் ஃப்ளையிங் டைம். இப்போ வானத்தின் உச்சியில் நான் பறந்துட்டுருக்கிறேன். வெளியிலே வியூவை காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்பவும் அமேசிங்கான ஒரு அழகான வியூ பாருங்கள். பார்க்கவே சட்டப்படி இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இதை பார்க்குறதுக்கு ஆசை இருக்குதுன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. ஸோ உண்மையிலே சொல்ல முடியாத அளவுக்கு அழகான ஒரு வியூ பாருங்கள். மேலே பார்த்தாலும் வானம்தான், கீழே பார்த்தாலும் வானம்தான். மேகமூட்டங்கள் நிறைஞ்சு போயிருக்குது. லாங் டைம் எனக்கு இருந்திருப்பில் இருக்க முடியாதுன்னு கொஞ்சம் நடந்து தெரியலாம், அதுவும் ஒரு நைஸ் அனுபவமாக இருக்கும் அப்படின்ட்டு எழும்பிட்டு நான் பின்னால் வந்துட்டேன். பாருங்கள் உள்ளுக்க ஃப்ளைட்டினுடைய அமைப்பை எப்படி இருக்குதுண்டு. பசியும் கொஞ்சம் எடுக்குது. இன்னும் கொஞ்சத்தில் சாப்பாடு தருவாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இங்கே இருக்கிறார் பாருங்கள், நான் அவர் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து தான் அவர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனார். ஸோ யாருன்னு உங்களுக்கு நான் அதை அவரை காட்ட போகிறேன். நீங்கள் நீங்களும் பாருங்கள் அவரை.
Say hello.
Hello, welcome to Emirates. Subscribe on his channel, please.
Tamil Berlin.
Enjoy your flight. See you, see you.
Tamil Berlin.
Tamil Berlin.
Subscribe.
Okay, எங்களுக்கு லஞ்ச் தர போகிறாங்க. என்ன சாப்பாடு தராங்க அப்படின்னு பார்ப்போம். ரொம்பவும் வாசம் மூக்கு தொலைக்குது. இப்போ எல்லாருக்கும் சப்ளை பண்ணிட்டு வராங்க. பாப்போம் நம்மளுக்கு என்ன தராங்க அப்படின்னு. நான் மேங்கோ ஜூஸ் கேட்டிருந்தேன். மேங்கோ ஜூஸ் கேட்ட மாதிரியே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதோட சில சாப்பாடும் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இன்றைக்கு சிக்கன் பிரியாணி இல்லையாம், அதனால் ஒயிட் ரைஸும் ஒரு டிஃப்ரெண்டான ஃபிஷ். இந்த ஃபிஷ் வந்து நீங்கள் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இங்கே இலங்கையில் வந்து பெருசாக இல்லை, அது வெளிநாட்டில் தான். ஒரு ரொம்பவும் சிக்கன் மாதிரியே டேஸ்ட்டில் இருந்துச்சு. அடுத்தது வந்து கௌஃபி பயரை போட்டு ஏதோ செஞ்சுருந்தாங்க. அடுத்து சில ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள், சாக்லேட்ஸ், பன், வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஃப்ளைட் சமுத்திர வழியாக ஆகாயத்தில் பறக்கும் போதே சாப்பாடை ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மஸ்கட்டுன்னு சொல்லி ஒரு நாட்டில் பறந்து கொண்டிருக்குது. ஸோ அந்த நாட்டு வியூவை பார்ப்போம் மேலேருந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து ஃபுல்லாக பாலைவனம் மாதிரி இருக்குது. இது இந்த நாடு வந்து ஃபுல்லாக பாலைவனம் தானா, இல்லாட்டி மக்கள் வாழ்கிற இடமா, எனக்கு அது சரியாக தெரியாது. நான் கேள்விப்பட இல்லை இப்படி ஒரு நாடு. இன்றைக்கு தான் இந்த மெப்பில் பார்த்தேன். எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவில் காண்பிச்சேன். வாஷ்ரூம் உங்களுக்கு காட்டல. ஸோ அதனால் இப்போ வாஷ்ரூமுக்குள்ளே வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக கண்ணாடியாலே இருக்குது. டிஸ்டன்ஸ் ஃப்ரம் டிபார்ச்சர் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தூரம் வந்து பறந்துருக்குது. மெப்பில் வந்து காட்டுது பாருங்கள், ஃப்ளைன் போகிற வழிபாடு என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. இந்த ஜன்னல் வழியாக கடலில் இந்த சிறுசாக விளங்குறது எல்லாமே வந்து தண்ணி கப்பல். நாடு பல நாடுகளுக்கு சாமான்கள் ஏற்றி செல்கிற தண்ணி கப்பல் தான் இது. ரொம்பவும் சிறுசாக விளங்குது பாருங்கள். இப்போ நாங்கள் துபாய் எல்லையே நெருங்கிட்டோம். துபாய்க்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சத்தில் நாங்கள் லேண்டிங் ஆயிடுவோம். ஸோ பாருங்கள், துபாய்க்கு லேண்டர் ஆன உடனே ஃபஸ்ட்டு பாலைவனம் தான் எப்படி இருக்குதுன்னு ஃபுல்லாகவே பாலைவனம். இப்போ பாருங்கள் துபாய் சிட்டியை. துபாய் சிட்டி வந்து இப்படி தான் இருக்கும். ஃப்ளைன் வந்து லேண்டிங் ஆகி கொண்டிருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தரை இறங்கி கொண்டிருக்குது. ஏர்போர்ட் மிகவும் பக்கத்தில். மிக விரைவில் நாங்கள் ஏர்போர்ட்டை அடைஞ்சிருவோம். வாவ், பாருங்கள் சூப்பராக இருக்குது. இங்கே சைட்டில் welcome to Dubai அப்படின்னு எழு எழுதி இருக்குது. ஓகே, இப்போ எங்களோட ஃப்ளைன் வந்து லேண்ட் ஆகிட்டு நாங்கள் தரை இறங்கிட்டோம். பாருங்கள், எமிரேட்ஸ் ஃப்ளைட்டை வந்து அப்படியே அடுக்கி விட்டுருக்குது. நாங்களும் இதே எமிரேட்ஸில் தான் வந்தோம். Wow, super. ஃபைனலாக துபாய்க்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த வீடியோ ஃப்ளைட்டுக்குள்ளேயே முடிச்சுட்டு அடுத்த வீடியோவை துபாய் ஏர்போர்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் கமெண்ட், லைக், ஷேர்லாம் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.